வணக்கம், நான் ரஞ்சன் ஜெர்மனிலேருந்து. இன்றைக்கு வந்து நான் வெங்காயம் பேக் பண்ணுற மிஷினில் பேக் பண்ண போகிறேன். அதில் வந்து இன்றைக்கு வந்து இந்த எடிகேட் என்ற லொச்சில் சொல்கிறது இந்த வெங்காயம் தான் அஞ்சூறு கிராமை வந்து பேக் பண்ண போகிறேன். இந்த எடிகேட்டை வந்து இந்த மிஷினில் எடிகேட் கொழுவுற மிஷினில் கொழுவி அதை கம்ப்யூட்டரில் வந்து அந்த ப்ரோக்ராமை வந்து அஞ்சூறு கிராமை வந்து அதை வந்து அந்த ப்ரோக்ராமை வந்து அந்த இதில் ஏற்றினா தான் இந்த எடிகேட்டில் வந்து இந்த லேபிளில் வந்து இப்படியான இந்த ப்ரோக்ராம் வந்து வெங்காயம் என்று சொல்லி வெங்காயம் அஞ்சூறு கிராம்னு சொல்லி வரும். அதை நான் போய் நீ செய்யணும். செய்து போட்டு நீ வெங்காயத்தை பேக் பண்ணணும். இது வந்து ஓர்கானிக் வெங்காயம். ஓர்கானிக் கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன். இப்போ பாருங்க, இது வந்து இந்த லேபிள் கொழுவுற மிஷின். இந்த லேபிளை வந்து இப்போ இதில் கொழுவ போகிறேன். கொழுவிட்டு அந்த கம்ப்யூட்டரில் வந்து அந்த அந்த ப்ரோக்ராமை வந்து எடுத்து காட்டணும். பாருங்க எப்படி கொழுவுறான்னு சொல்லி. ஏன் இழுக்கிறேன்னு சொன்னால் இந்த இதில் வந்து இந்த லேபிளில் வந்து இதில் வந்து அடிபட்டுட்டு அந்த பேர்கள் இதெல்லாம், அதனால் இந்த துண்டை வந்து இழுத்துருக்கேன். கொஞ்சம் ஒரு சிக்கலான இதுகள் இதுகளை சரியாக கொழுவணும். இல்லைன்னு சொன்னால் இந்த இந்த லேபிள் வந்து ஓடாது. இந்த லேபிள் கொழுவுற மிஷின்ல இருந்து இது வந்து இந்த கம்ப்யூட்டர், இந்த கம்ப்யூட்டரில் வந்து இந்த ப்ரோக்ராம் பாஸ்வேர்ட் அடிச்சு தான் ஓப்பன் பண்ணணும்.
ஓ.
கம்ப்யூட்டர் இதண்டியாச்சு நீ ப்ரோக்ராம்களை வந்து நாங்கள் என்னென்ன எங்களுக்கு அந்த ஆர்டர் வரும் அந்த ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரோக்ராமை வந்து விடணும். கொஞ்சம் சுற்றி கொண்டு இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணது. எல்லா ப்ரோக்ராமும் சுற்றி தான் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணப்பட்டது. இனி நாங்கள் இதை வந்து செலக்ட் பண்ணணும். வெங்காயம் வந்து அஞ்சூறு கிராம் அந்த பியோன்னு சொல்லி கிடக்கும். அஞ்சூறு கிராம் கிலோ கிலோ சில்லறை என்று சொல்லி இருக்கும். இதில் வந்து டேட்டுகள் போடுவோம் நாங்கள். அந்த எங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அதில் ஒரு கோட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு டேட் வந்து இதுன்ட்டோணும். அந்த கிழமையும் நாளும் வந்து அந்த அதில் ப்ரோக்ராமில் போடணும். நாற்பத்தி எட்டு சைபர் சைபர் ஒன்று. இது இது வந்து இந்த கடையில் வேண்டுறாக்களுக்கு தெரியாது, கடைக்காரனுக்கு தெரியும் இது என்ன நாளில் வந்து இது அடிபட்டான்னு சொல்லி, இது என்ன நாளில் வந்து இதை பேக் பண்ணான்னு சொல்லி. இப்போ ட்ரூக்கா இது பிரிண்ட் பண்ணுறதை போட்டுட்டேன். இந்த பிரிண்ட் பண்ணுற ப்ரோக்ராம் இருக்குது, அதையும் செட் பண்ணிவிட்டு பிரிண்ட் பண்ணணும். அப்போது ட்ரூக்கு எக்ஸ் ட்ரூக் பண்ணியாச்சு.
Alt. Oben, oben, oben.
Ja, schon alt, also ja. Jetzt alt, neu. Nochmal. Gut, dann இதில் வந்து நாங்கள் அதை செட் பண்ணி எல்லாம் சரியாக வந்து பார்க்கணும். நான் இப்போ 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 வந்து எல்லாம் அந்த பிரிண்ட் பண்ணுறது எல்லாம் இப்போ சரியாக இருக்குது. இதில் வந்து ஒன்று ஒரு எழுத்து பிள்ளைன்றாலும் கடையில் வந்து கடையில் விற்கிற கடையில் வந்து இது வந்து இந்த எடிக்கா மார்ட்டு இல்லாட்டி அப்படியான பெரிய பெரிய மார்ட்டுக்கு இந்த கடைகளுக்கு தான் போகிற ஓர்டர்களில் போகிறது. இதில் இந்த பார்கோட்டுன்னு சொல்லியிருக்கு. இந்த பார்கோட்டில் வந்து ஒரு எழுத்து மிஸ் ஆகினாலும் அந்த கடையில் ஸ்கேன் பண்ணிக்கல இந்த சாமான் விற்க இயலாது. அதால் இங்கே உடனே எங்களுக்கு சொல்லிவிடும் இப்படின்னு சொல்லி இந்த இதுகளை வந்து நாங்கள் செக் பண்ணி இந்த நம்பர் எல்லாத்தையும் செக் பண்ணி இது வந்து ஏற்கனவே செய்யாக்கும் முதல் வடிவாக செக் பண்ணி தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ண வலிக்கிறோம். இதுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம், இதுக்குள்ள அஞ்சு பத்து நிமிஷம் சில நேரத்தில் இது இந்த கம்ப்யூட்டர்கள் சில நேரம் இது வந்து பழைய பழைய மிஷின்கள் கொஞ்சம் மெதுவாக தான் வேலை செய்யும். அப்போ அதில் கொஞ்சம் மினக்க மினக்கட வேண்டி வரும். எல்லாம் கொட்டியாச்சு, எல்லாம் சரி. இனி நாங்கள் வந்து இந்த போட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய மிஷினை இப்படி இப்படி வெங்காயம், இந்த சுவத்த வெங்காயம் பேக் பண்ண போகிறோம். இப்படி தான் இந்த சுவத்த வெங்காயம். அப்போ அந்த கிழமையை வந்து கணக்கு பண்ணி இப்போ நாற்பத்தொம்பதாவது கிழமையும் நாளை வந்து ஏழு கிழமையில வந்து அஞ்சு நாள், நான் ஏழு நாள் இருக்குது, அஞ்சு நாள் தான் வேலை நாள். அந்த அஞ்சு நாளையும் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லி திங்கட்கிழமை ஒன்றாண்டு எடுப்போம். அப்போ அந்த நாளை போட்டு தான் இந்த கோட் வேட்டை அடிப்போம். இது இதில் இருக்க அந்த லேபிளில் வந்து கோட் வேட்டை அடிக்கிறது. அப்போ அடிக்கல இது கடைக்காரர் மேனேஜருக்கு வந்து தெரியும் இது எந்த நாளில் வந்து இந்த இந்த ப்ராடக்ட் வந்து அடிச்சிருக்குன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் சாமான் பண்ணுறாங்களுக்கு தெரியாது. அப்போ அதனால தான் அதனால தான் நான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் மரக்கறிகளுக்கும் ஒரு டேட் இருக்கு. அந்த டேட் எப்போ எப்போ அந்த அந்த டேட் வந்து அந்த ப்ரொடக்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அந்த டேட் அந்த மரக்கறிகளை பார்த்தா தெரியும் எப்போ எப்போ அந்த டேட் இருக்கு. அந்த லேபிளை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி நாங்கள் அந்த நம்பர் போடுறோன்னு சொல்லி. இங்க பாருங்க, இதில் இதில் தெரியுது டேட் நாற்பத்தெட்டு சைபர் ஒன்று என்று சொல்லி அடிச்சிருக்குது. இது நாற்பத்தெட்டாவது கிழமையும் முதலாவது திங்கட்கிழமையும் அடிச்சிருக்கு. இப்படித்தான் இந்த டேட்டுகளை போட்டு அடிக்கிறோம் நாங்கள். இந்த இது வந்து கோட் வேர்ட் பண்ணி லோட்டுன்னு சொல்லி இருக்குது. டச்சில் வந்து லோட் லோட் நம்பர்னு சொல்கிறது. இந்த லோட்டை தான் நாங்கள் வந்து டேட்டா கணக்கு பண்ணுறது. அப்போ இது வந்து கடைக்காரருக்கு போய்க்கல இது வந்து இந்த டேட்டா வந்து அவர்களுக்கு தெரியும் இது இந்த எந்தெந்த நாளில் அடிச்சிருக்கிறது, எந்த நாளில் இது ப்ரொடக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி. அப்போ அப்படித்தான் இந்த இந்த சாமானை வந்து மரக்கறிகளை வந்து இப்படித்தான் நாங்கள் கணக்கு பண்ணுறது. இப்போ கடையில் போய் செக் பண்ணி பாருங்க, நீங்கள் செக் பண்ணி பார்க்கல உங்களுக்கு தெரியும் இந்த டேட்டுகள் வந்து இப்படி இப்படியான முறையில் தான் இந்த கோட் பண்ணியிருப்பார்கள். இந்த இந்த முறையில் இந்த இந்த முறையில் தான் இதில் கோட் பண்ணியிருக்கும். இந்த கோட்டை கோட்டை பார்த்து தான் நாங்கள் இந்த டேட்டை வந்து கணக்கு பண்ணுவோம். இந்த எக்ஸ்பயர் ஆகிற டேட் எவ்வளோ இது எக்ஸ்பயர்னு சொல்லி மரக்கறிகளுக்கு இல்லை. அப்போ நாங்கள் ஒரு கணக்கு பண்ண ரெண்டு கிழமைக்கு இருக்கக்கூடிய மாதிரி தான் அந்த கணக்கு பண்ணுறது கடைக்காரங்கள்.